இந்த இனிய நிகழ்வில் தேசத்தின் பெருவிழாவை கொண்டாடி கொண்டிருக்கிற இந்த சூழலில் தேசிய கொடியை அண்ணாச்சி அவர்கள் கரங்களில் வழங்கி சிறப்பு செய்கிறார்கள் பெருமக்கள். தயவு கூர்ந்து சிறப்பு செய்யக்கூடிய அன்பர்கள் காத்திருக்குமாறு பணிவன்போடு வேண்டுகிறோம். சட்டப்பேரவையினுடைய சபாநாயகர் பெருந்தகை அவர்கள் பேசிய பிறகு நாம் எல்லாம் சிறப்பு செய்து இந்த நிகழ்வை நிறைவு செய்யலாம். தயவு கூர்ந்து விழா நடப்பதற்கு ஒத்துழைக்குமாறு பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தொடர்ந்து சட்டப்பேரவை சபாநாயகர் அவர்கள் சிறப்புரையாற்ற வருகிறார்.
ஹலோ, அன்பிற்கும் பாசத்திற்குரிய என்னுடைய அருமை அண்ணாச்சி சந்தோஷம் அவர்களுடைய 88வது பிறந்த தின விழா நிகழ்ச்சிக்கு வருகை தந்து என்ன பேச வேண்டும் என்பதையும் வந்திருக்கின்றவர்கள் யார் பேசினால் கேட்போம் என்பதையும் சரியாக உணர்ந்து இந்த அவையில் இதற்கு மேல் யாரும் நீங்கள் பேச்சை நீட்ட வேண்டாம், பேசியது போதும் கேட்டது போதும் என்ற நிலையில் இருக்கின்ற உங்களுக்கு அற்புதமான வார்த்தைகளை தந்து அமர்ந்திருக்கின்ற நான் பெரிதும் விரும்புகின்ற என்னுடைய அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய அருமை நண்பர், பாசத்திற்குரிய கவி பேரரசு ஐயா வைரமுத்து அவர்களே, வருகை தந்திருக்கின்ற அவ்வை நம்முடைய அப்துல் காதர், நம்முடைய நீதியரசர் வள்ளிநாயகம், இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கின்ற அன்பிற்குரிய நம்முடைய மறைந்தும் மறையாமல் இருக்கின்ற அண்ணாச்சி விஜி பன்னீர்தாஸ் அவர்களுடைய அருமை புதல்வர்கள், அன்பு தம்பிமார்கள் ரவிதாஸ், ராஜாதாஸ், பாபுதாஸ், இளைய அண்ணாச்சி செல்வராஜ் அண்ணாச்சி உட்பட நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற அருட்தந்தையர்கள், அருட் சகோதரிகள் உட்பட பலவிதமான அரசியல் கட்சியைச் சேர்ந்தவர்கள், நம்முடைய சந்தோஷ அண்ணாச்சியின் விருப்பமானவர்கள் அனைவருக்கும் இந்த நல்ல வேளையிலே என்னுடைய அன்பான வணக்கத்தை கூறி, கவிப்பேரரசு அவர்கள் எல்லாம் சரியாக பேசிவிட்டார்கள். இந்த மண்ணை பற்றி பேசினார்கள். இந்த மண்ணுக்கு இன்னொரு பெருமை உண்டு.
அவர்கள் எங்கள் மண்ணிலே பிறந்து எங்களுடைய உறவினராக இங்கே வந்தாலும் உழைத்து, இரவு பகலாக உழைத்து, உழைத்த உழைப்பில் இந்த இடத்தில் விஜிபி தங்க கடற்கரையை உருவாக்கி எல்லோரையும் இங்கே வந்து தங்கி இங்கு இருக்கின்ற நிகழ்வுகளை எல்லாம் பார்த்து செல்வார்கள். ஆனால் எங்கள் பகுதியைச் சேர்ந்த நான் உட்பட எல்லோரும் எங்களுக்கு ஒரு புகலிடம் என்று சொன்னால் யாரை நம்பி அங்கிருந்து வருவோம் என்றால் பணம் இல்லை, எந்த வேலையும் இல்லை, எங்கு சென்றால் நாம் வாழலாம் என்றால் நேரே விஜிபிக்கு போனால் போனவுடன் எந்த ஊர் என்று கேட்பார்கள். கேட்டவுடன் இதிலே விஜி பன்னீர்தாஸ், விஜி சந்தோஷம் அவர்களுடைய சகோதரி மரியம்மாள் என்று எண்ணுகின்றேன். அவர் என்னுடைய அண்ணாச்சி மரியதாசை மணமுடித்தார். அவர்தான் எம்எம் என்று இங்கே சொல்வார்கள். காவல் கிணற்றில் இருந்து அவர் இங்கே வருகை தந்து இதிலே மேனேஜராக எம்எம் ஆக இங்கே இருந்தார் என்றால் அவரிடம் சொல்வார்கள், இவ்வாறு காவல் கிணற்றில் இருந்து அப்பாவு என்ற ஆசிரியர் ஒரு வாத்தியார் உயரமான வந்திருக்கின்றார், என்ன செய்ய வேண்டும் என்று கேட்பார்கள். உடனே அவருக்கு ஒரு அறை ஒதுக்கி கொடுத்து கேட்கின்ற உணவை கொடு என்று சொல்லுகின்ற அளவுக்கு இந்த மண் தென் மாவட்டங்களில் இருந்து வந்தவர்களுக்கெல்லாம் ஒரு புகலிடமாக இருந்தது என்பதை யாரும் மறக்க முடியாது. உண்மையை நான் நிச்சயமாக சொல்ல வேண்டும். அந்த அளவிற்கு ஒரு நம்பிக்கைக்குரியவர்களாக கிராமத்திலிருந்து வளர்ந்து இந்த அளவில் கடின உழைப்போடு ஈட்டிய செல்வத்தில் பல பேர் ஏதோ ஒன்று கிடைத்து விட்டால் இருமாப்போடு இருப்பார்கள். இன்றளவும் இன்னும் 130 ஆண்டுகள் வரை நம்முடைய மல்லை சத்யா சொன்னது போன்று வாழ்வார்கள் என்றால் மகிழ்ச்சியோடு வாழ்கின்றார். அன்று பத்திரிகை போடுவதற்கு காலை 4 மணிக்கு எழும்பினார். இன்றும் அதே காலை 4 மணிக்குத்தான் எழும்புகின்றார். கடந்த 10 தினங்களுக்கு முன்னால் கூட ஜாய் பல்கலைக்கழகம் வடக்கன்குளத்திலே ஒரு திருவள்ளுவர் சிலை திறக்கின்ற ஒரு அருமையான நிகழ்ச்சி. வள்ளியூரிலே அதற்கு முன்னால் அவருடைய பேத்தி ஒரு கடை திறந்தார்கள், அதற்கும் வந்து செல்ல வேண்டும். நான் கூட காலை 5:45 மணி விமானத்திலே தூத்துக்குடி வந்து செல்வதை தவிர்ப்பேன். காரணம் 3:30 மணிக்காவது குறைந்தபட்சம் எழும்பினால்தான் அந்த விமானத்தை பிடிக்க முடியும். அவர் அங்கிருந்து வந்து அந்த நிகழ்விலே அதிலையும் நான் கலந்து கொண்டேன். அதை முடித்துவிட்டு திருவள்ளுவர் சிலை 2 மணிக்கு நிகழ்ச்சி முடிகிறது. அதன் பின்பு நேராக கள்ளிக்குளத்துக்கு சென்று இரவு 10 மணி வரை அந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் உண்மையிலேயே அவர் வயதானவர் அல்ல, இளைஞர். ஒரு பட்டதாரிக்கு என்னென்ன சுறுசுறுப்பு இருக்குன்னு அத்தனையும் இருக்கின்றது. அவரை பார்த்து தான் இளைஞர்கள் இவ்வாறு நாமும் வாழ வேண்டும் என்று கற்றுக்கொள்ள வேண்டும். எனக்கு இங்கு பேசிய கவிப்பேரரசு அவர்கள் மீது எனக்கு ஒரு பெரிய மதிப்பு உண்டு. அவருடைய பேச்சு எங்கே இருந்தாலும் நான் அதை கேட்டுக்கிட்டே இருப்பேன். ஒரு முறை ஒரு விருது வழங்கும் நிகழ்ச்சிக்கு சென்றிருந்தோம்.
நான் அவர் பேசுவதற்கு முன்னாலே பேசி எனக்கு ஒரு நிகழ்வு இருந்த காரணத்தினால் நான் சென்று விட்டேன். இன்று வரை எனக்கு அது மனதிலே அதை என்று அவருடைய பேச்சை கேட்காமல் சென்றது மட்டுமல்ல, இவ்வளவு பெரிய ஒரு கவிஞருடைய வார்த்தையை நான் கேட்காமல் போனால் அது நாகரிகமா என்று கூட பல முறை நான் யோசித்து பார்த்திருப்பேன். அதையெல்லாம் சேர்த்து தான் இன்று நீங்கள் பேசுங்கள், நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறோம் என்ற அடிப்படையில் தான் நான் என்னுடைய நேரத்தையும் எடுத்துக் கொடுங்கள் என்று சொன்னேன். அந்த அளவில் அவர் எவ்வளவு அற்புதமாக பேசினார்கள். பின் டிராப் சைலண்ட் என்பார்கள், அதுபடி எல்லோரும் அமைதியாக இருந்தார்கள். சட்டப்பேரவையிலே என்ன நடக்கிறது என்பதை எவ்வளவு ஆய்ந்து கவனித்திருக்கிறார் என்று நான் பார்க்கின்றேன். விடல் என்ற ஒரு வார்த்தையோடு முடித்து விட்டார். உண்மையிலேயே அதுதான் மாண்புமிகு இன்றைய முதல்வர் அவர்கள். ஒரு நம்பி ஒன்றை கொடுத்து விட்டால் அதன் பின்பு திரும்பி கூட பார்க்க மாட்டார்கள், அது சரியாக இருக்கும் என்று நம்புவார்கள். அந்த அடிப்படையில் தான் சட்டமன்றங்கள் எவ்வாறு நடந்தது என்பதெல்லாம் உங்களுக்கு தெரியும். 38 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த சட்டமன்றத்திலே ஜனநாயக முறையில் எல்லோருக்கும் வாய்ப்பு கொடுங்கள், ஆளுங்கட்சியை குறைத்துக் கொள்ளுங்கள், எதிர்கட்சிக்கு அதிகமாக பேச வாய்ப்பளியுங்கள் என்று சொல்லுகின்ற ஒரு முதல்வர் கிடைத்திருக்கிறது என்றால் மாண்புமிகு இன்றைய முதல்வர் அவர்கள் தான் அதற்கு எடுத்துக்காட்டானார். நம்முடைய கவி பேரரசு அவர்களுக்கு நன்றாக தெரியும். எந்தெந்த நிகழ்வுகள் எவ்வாறு இருந்தாலும் நாம் எடுக்கின்ற முடிவில் ஏன் இவ்வாறு எடுத்தாய் என்று என்னை இதுவரை கேட்டதில்லை, ஏன் எடுக்கவில்லை என்றும் கேட்டதில்லை. சரியாக எதை செய்தாலும் சரியாக இருக்கும் என்று நம்புவோம். அந்த நம்பிக்கையோடு தான் அதை நடத்துவதற்கு அந்த அனுமதியை நம்முடைய முதல்வர் தந்திருக்கிறார் என்று சொன்னால் மிகச் சிறப்பாக இந்த சட்டமன்றம் நடைபெற்றிருக்கிறது. நிறை குறைகள் இருக்கும், அரசியலுக்காக சட்டமன்றத்தில் குறைகளை எல்லாம் சொன்னாலும் ஆனால் நிறைவாக எல்லோரும் வாருங்கள், பேசுங்கள், பேச அனுமதியுங்கள். நான் கூட பல நேரத்தில் நேரம் முடிந்து விட்டது என்றால் கூட என்னை பார்த்து பேரவைத் தலைவர் அவர்களே இன்னும் 5 நிமிடம் தானே கேட்கின்றார்கள், கொடுங்கள் என்று சொல்லுகின்ற அளவுக்கு பண்பானவர் நம்முடைய மாண்புமிகு முதல்வர். எத்தனையோ பணிகளுக்கிடையே என்னுடைய அருமை அண்ணாச்சி அவர்களை மடலால் அவர்களை பாராட்டி எந்த அளவிற்கு நீங்கள் இன்னும் பல்லாண்டு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இருப்பது எனக்கு பெருமையாக இருக்கின்றது. நான் அவரை அதிகம் புகழ வேண்டியது அவசியமில்லை. காரணம் என்னுடைய உறவு, என்னுடைய சொந்தம். நாங்களும் அவர்களுடைய வளர்ச்சியில் எப்போதும் நாங்கள் பெருமை கொள்வோம். நீங்கள் சாதாரண கிராமத்தில் பிறந்து வளர்ந்து அவர்களுடைய அடையாளம் என்ன என்று பார்த்தால் விஜி பன்னீர்தாஸ், சந்தோஷம், நம்முடைய செல்வராஜ் இவர்கள் எல்லாமே நீங்கள் அவர்களை பார்த்தால் கோட்டு இல்லாமல் அவர்கள் இருக்க மாட்டார்கள். ஒரு சாமானிய கிராமத்தில் பிறந்து வளர்ந்து மிகப்பெரிய அயல் நாட்டைச் சேர்ந்தவர்கள் கூட இவர்களை பார்த்தவுடன் எவ்வளவு பெரிய நாகரிகமாக எவ்வளவு கற்றிருக்கின்றார்களோ என்று தெரியாத அளவிற்கு அவர்களை அந்த அளவுக்கு மதிக்கின்ற, இன்றும் அவர் குடும்பத்தை எடுத்துக்கொண்டால் நீங்கள் பாருங்கள், அந்த கோட் இல்லாமல் யாரும் வெளியே நான் பார்த்ததே இல்லை. அந்த அளவிற்கு மிகச் சிறப்பாக ஒரு நாகரிகத்தை கடைபிடித்து, ஒரு கண்ணியத்தை கடைபிடித்து உலகம் முழுவதும் நம்முடைய திருவள்ளுவருடைய சிலையை அமைத்து பெருமைப்படுத்தி கொண்டிருக்கின்றார். அநேகமாக 165வது சிலையை நான் தான் வள்ளியூர் நம்முடைய வடக்கன்குளம் ஜாய் பல்கலைக்கழகத்தில் திறந்தேன். அதுதான் 165. இன்னும் எனக்கு தெரிந்த அளவில் 500 சிலைகளாவது இன்னும் 50 ஆண்டு காலத்தில் நீங்கள் நிறுவி தர வேண்டும். அதுவரை நீங்கள் வாழ வேண்டும். அதற்கு எந்த நம்முடைய ஐயா கவிப்பேரரசு சொன்னது போன்று எந்த தடையும் அவர்களுக்கு இருக்காது. காரணம், எங்கள் அக்கா பிலோமி அக்கா நீண்ட நாட்கள் முன்னாலே அவருடைய துணைவியார் இறந்து விட்டார்கள். அதையும் ஏற்றுக்கொண்டு பிள்ளைகள் எல்லோருக்கும் தொந்தரவாகவோ எதுக்கோ இல்லாமல் இந்த நாட்டில் இருக்கின்ற உலகத்தில் இருக்கின்ற தமிழனெல்லாம் என்னுடைய சொந்தம்தான் என்று எண்ணி அவர்கள் செயல்பட்டு கொண்டு வாழ்ந்து கொண்டு இருக்கின்ற காரணத்தினால் 130 ஆண்டுகளே குறைவாகத்தான் இருக்கும். அதையும் தாண்டி அவர்கள் மகிழ்ச்சியாக வாழ்வார்கள். சந்தோஷத்தோடு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அரங்க பெருமக்களுக்கு ஒரு அன்பான செய்தி. சட்டப்பேரவை சபாநாயகர் பெருந்தகை அவர்கள் ஒரு தவிர்க்க முடியாத சூழல் சமயத்தில் பாதுகாப்பு படை வீரர்கள் அவரை தூக்கி அப்புறப்படுத்தினார்கள். எந்த பாதுகாப்பு படை வீரர்களால் அப்புறப்படுத்தப்பட்டாரோ அதே பாதுகாப்பு படை வீரர்கள் புடை சூழ சட்டப்பேரவையின் உயர்ந்த மரியாதையான சபாநாயகராக உயர்ந்தார். அவர் உயரத்திற்கு அடிப்படை காரணம் தொண்டு. தமிழால் இணைந்திருக்கிற தமிழ் சமுதாயத்தை கட்டி அணைத்திருப்பது சட்டப்பேரவை சபாநாயகர் பெருந்தகை அவர்கள் பொன்னாடை அணிவித்து தன்னுடைய அன்பின் வெளிப்பாடாக அண்ணாச்சி அவர்களை சிறப்பு செய்கிறார்கள். இப்பொழுது அண்ணாச்சி அவர்களுடைய ஏற்புரை.
அதற்கு முன்பாக இவ்வளவு நேரம் நிகழ்ச்சியை தொகுப்பாளராக சிறப்பாக செய்ததற்கு கோ மணி அவர்களுக்கு வைரமுத்து ஐயாவும் சபாநாயகர் ஐயாவும் சிறப்பு செய்வார்கள். இங்க இந்த பக்கம், இந்த பக்கம். அண்ணாச்சி பேசின இன்னும் அண்ணாச்சி 2 நிமிஷம் ஏற்புரை வழங்கினோடனே கேக் கட்டிங் அவ்வளோதான். அதுக்கப்புறம் நீங்கள் எல்லாம் வரிசையாக லெஃப்ட் ஹேண்ட் சைடில் வந்து சிறப்பு செய்யறதுக்கு வரிசையாக வரணும். அப்போ தான் எல்லாரும் கொஞ்ச நேரம் காத்து இருந்து புகைப்படம் எடுக்க வசதியாக இருக்கும்.